எங்கு பார்த்தாலும் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி அலைதான் வீசிக்கொண்டிருக்கிறது எனவும் நாற்பதுக்கும் நாற்பதும் வெற்றி பெறுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami சூளுரைத்துள்ளார். சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீரப்பம்பாளையம் பகுதியில் எடப்பாடி தொகுதி தேர்தல் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகம் முழுவதும் அதிமுக மற்றும் கூட்டணி அலைதான் வீசுவதாகவும் நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெறுவோம் என சூளுரைத்தார்.
எடப்பாடி தொகுதி என்றால் அந்த அதிமுகவுடைய கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுகின்றீர்கள். இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு எம்எல்ஏவாக பார்க்கின்றேன், கட்சியுடைய பொதுச் செயலாளராக பார்க்கின்றேன். நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லா இடத்திலும் எழுதியிருப்பது எடப்பாடி என்றுதான் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு சில இடத்தில்தான் என் பெயரை எழுதியிருக்கின்றார்கள். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத இடத்தில் எடப்பாடி எடப்பாடி என்றுதான் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த பதவிக்கு சொந்தக்காரர் இங்கே வந்திருக்கின்ற ஒரு அத்தனை பேரும் சொந்தக்காரர். எடப்பாடி என்று சொன்னாலே எடப்பாடியில் வசிக்கின்ற அத்தனை பேருக்கும் அந்த பெயர் பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வெற்றி உங்கள் அனைவரையும் சாரும். நான் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கே பார்த்தாலும் அதிமுக அலைதான் இன்றைக்கு வீசிக்கொண்டிருக்கின்றது, கூட்டணி அலைதான் வீசிக்கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம், பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பது நாடாளுமன்றம், விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் அனைத்திலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெறுவோம்.
இதைத் தொடர்ந்து பேசிய அவர், திமுகவினர் ஆட்சி அதிகாரத்தை வைத்து வாக்குகளை பெறும் முயற்சியை முறியடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்து தில்லுமுள்ளு செய்து வாக்குகளை பெறுவதற்கு முயற்சி செய்வார்கள். அத்தனையும் வந்திருக்கின்ற நிர்வாகிகள், கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் முறியடித்து நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் எண்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை சதவீத வாக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்பொழுது தொண்ணூறு சதவீத வாக்குகள் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் பதிவு வாக்கு அதிகமான பதிவு செய்யப்படுகிறதோ அந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசம் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து நமக்கு விழக்கூடிய வாக்குகளை தவறாமல் நம்முடைய வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே கிடைக்க நீங்கள் பாடுபட வேண்டும். பூத் கமிட்டி உறுப்பினர் போட்டிருக்கிறோம், மகளிர் குழு அமைச்சிருக்கிறோம், பாசறை குழு அமைச்சிருக்கிறோம். எல்லா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேருலக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவர்கள் கூட்டணி கட்சி நிர்வாகிகளோடு எல்லாம் இவர்களை அழைத்து வாக்குகளை சேகரிக்க வேண்டும். இதுக்கு தான் இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதுவரை தமிழகத்தில் எந்த கட்சியும் இப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்தல. நாம் தான் பூத் வாரியாக தெளிவான கமிட்டியை அமைத்திருக்கின்றோம். வேளாண் பணி செய்ய நீர் கிடைக்காது. ஆக இதற்கெல்லாம் யார் காரணம்? திமுக தான் காரணம். இன்றைய ஆட்சியாளர்கள் உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் உபரியாக கடலிலே கலக்கின்ற நீரை நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏரி, குளம், குட்டையெல்லாம் நிரப்பி நிலத்தடி நீரை உயர்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட துரோக ஆட்சிக்கு இந்த தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும்.